Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சட்டி கலப்பை. இந்த ப்ராடக்டை நாங்கள் டெலிவரி கொடுத்த வீடியோ தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. தூத்துக்குடி மாவட்டத்திலேருந்து ஒரு நண்பர் யூடியூப் வீடியோ மூலிமா பார்த்துட்டு நம்பர் காண்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் வாங்கி நேர்லேயே வந்து ஆர்டர் கொடுத்துட்டு போயிருந்தாங்க. அவங்க ஆர்டர் கொடுத்த த்ரீ டேஸில் நாங்கள் சட்டி கலப்பை ரெடி பண்ணிட்டோம். என்னடா இவ்வளோ கம்மி டைமில் ரெடி பண்ணிட்டாங்க, கடையில் எதுவும் வேலை இருந்திருக்காது அப்படின்னு நினச்சாதீங்க. எங்ககிட்ட வர கஸ்டமர் ஒவ்வொருத்தருமே எங்களுக்கு ரொம்ப முக்கியம். அது மட்டும் இல்லாமல் இது ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய கருவிகள் அப்படிங்கிறதாலேயே இவ்வளோ சீக்கிரம் நாங்கள் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம கோபி அக்ரோவில் பார்த்தீங்கன்னா விவசாயத்துக்கு பயன்படுத்தக்கூடிய அனைத்து விவசாய கருவிகளுமே நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய விலையிலையும் தரத்துலேயுமே எல்லா ப்ராடக்ட்ஸுமே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஹெவி மாடல் கலப்பையோ இல்லை வெயிட்லெஸ் கலப்பையோ அதுவும் இல்லை இந்த கலப்பையில் ஏதாவது சேஞ்சஸ் பண்ணோம் அப்படின்னு சொன்னாலுமே அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் எல்லா கலப்பையுமே ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நேற்று நைட்டு ஒரு நைன் தேர்ட்டி இருக்கும். அந்த டைமில் சட்டி கலப்பைக்கு தேவையான எல்லா டூல்ஸுமே பேக் பண்ணி ஆட்டோலையும் ஏற்றியாச்சு. அப்படியே நம்ம கடையோட ஓனர் அப்புறம் ஒர்க்கர்ஸ் இவங்களும் சேர்ந்து கிளம்பிட்டாங்க. எதுக்காக அப்படின்னா நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்திருந்த கஸ்டமர் வந்துட்டு விவசாயி, அவங்களுக்கு இந்த கலப்பையை ஃபிட் பண்ண தெரியாது இல்லையா, அதுக்காக. அப்படியே பார்த்தீங்கன்னா ஆட்டோவும் கிளம்பிடுச்சு. பட் என்னன்னா இடையில பார்த்தீங்கன்னா நல்லா மழை பிடிச்சிருச்சு. நம்மளை நம்பி வந்த ஆர்டர் தான் முக்கியம் அப்படின்னு கிளம்பிட்டாங்க. அப்படியே நைட் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ட்ராவல் ஆயிடுச்சு. எங்களோட இந்த ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்படியே ஒரு வழியாக தூத்துக்குடி மாவட்டம் சாயர்புரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் தான் நம்ம கஸ்டமர் இருக்காங்க. அங்கே போய் ரீச் பண்ணிட்டாங்க. அங்கே போயிட்டு சட்டி கலப்பைக்கு தேவையான டூல்ஸ் எல்லாமே திரும்பவும் கீழே இறக்கி அதை ஃபிட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்மளோட கஸ்டமருமே பார்த்தீங்கன்னா ஹாப்பியாக இருந்தாங்க. அவங்களோட பேர் பார்த்தீங்கன்னா திரு முருகேசன் அவர்கள். அவருக்காக நாங்கள் பெரும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கும் ஏதாவது விவசாய கருவிகள் தேவைப்படுச்சு அப்படின்னா கீழே இருக்க அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். Thank you friends.